Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மறுபடியும் இந்த நல்லதொரு அழகான பரிசுத்தமான ஓய்வு நாளே கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, வருடத்தில நடுப்பகுதிக்குள்ள நாங்கள் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். ஏழாவது மாதத்தின் முதலாவது பரிசுத்தமான ஓய்வு நாளே இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நாங்கள் கர்த்தருடைய பிரசன்னத்திலே ஒவ்வொரு நாளும் நிற்கிற பொழுது எங்களோட வாழ்க்கையில பெரிதான ஆசீர்வாதம் கடந்து வருங்க. எத்தனை பேருங்க விசுவாசிக்கிறீங்க? நாங்க என்றைக்கெல்லாம் கர்த்தருடைய பிரசன்னத்துல போய் நிக்கிறோமோ, நாங்க என்னைக்கெல்லாம் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள போய் நிக்கிறோமோ, அன்னைக்கு கர்த்தர் பெரிதான காரியத்தை எங்களோட வாழ்க்கையில செய்வார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நாங்க இந்த வாழ்க்கை என்ன பிரயோஜனத்துக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அநேக கேள்விகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களை, இந்த நாள்ல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எப்ப எல்லாம் போய் கர்த்தருடைய சமூகத்துல நிக்கிறீங்களோ, நீங்க எப்ப எல்லாம் கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ள போய் நிக்கிறீங்களோ, அன்னைக்கெல்லாம் உங்களோட வாழ்க்கையில ஆசீர்வாதமும் விடுதலையும் நிச்சயமாய் கடந்து வரும். எத்தனை பேர் அதை ருசி பார்த்திருக்கிறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. அப்படியாக ருசி பார்த்தவனாய் சாட்சியோடு உங்கள் முன்னிலையில நின்று கொண்டு இருக்கிறேங்க. ஆமென். அப்ப நாங்க கர்த்தருடைய பிரசன்னத்துல போக போக, கர்த்தருடைய பிரசன்னத்திலே நாங்க நிக்க நிக்க எங்களை பெரிதான ஒரு ஆசீர்வாதம் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்பிக் கொண்டே இருக்கும். எங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை நாங்க உணர்வோம். ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்லுதுங்க, சத்தியத்தை அறிவீர்கள், அது உங்களை விடுவிக்கும் என்று சொல்லுகிறது. அப்ப இந்த வேதத்தை அறிகிற அறிவு எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா எங்களோட வாழ்க்கையில பெரிதான விடுதலை எங்களுக்குள்ள கடந்து வரும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆகையினாலே இந்த நாளுமாய் கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க தேவனுடைய பிரசன்னத்திலே நிற்கிற பொழுது விடுதலை அடைய போகிற உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளிலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. நாங்கள் ஏழாவது மாதம் முதலாவது கர்த்தருடைய பரிசுத்தமான ஓய்வு நாளிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நிற்கிறதான நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், மிகவும் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதித்தார் என்று சொல்லுகிறது. அப்ப எங்களோட வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நோக்கி நாங்க பயணிக்குமா இருந்தா கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே அவருடைய சமூகத்திலே அவருடைய பிரசன்னத்திலே நிற்கிற பொழுது அந்த இந்த நாளை ஆசீர்வதித்த நான் அந்த ஆசீர்வாதம் எங்களோட வாழ்க்கையிலே கடந்து வரும், எங்களுடைய குடும்பங்களிலே கடந்து வரும். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? விசுவசிக்கிறவங்க மாத்திரம் உங்களோட கரங்களை உயர்த்தி விட ஆமென் சொல்லுவீங்களா? ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் வாஞ்சியா இருக்கிறீங்க கர்த்தருடைய வார்த்தையை கேட்க? ஹல்லேலூயா. அப்ப நாங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது மிகவும் முக்கியமா இருக்கிறது. இப்படியாக கீழ்ப்படிந்து நடந்த ஒரு நபரை குறித்து தான் இன்னைக்கு நாங்க உங்களோட பேச போகிறேன். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படுகிற பொழுது அவருடைய பெரிதான தேவ பிரசன்னத்தை நாங்கள் உணர முடியும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின் வழியிலே நடக்கிற பொழுது மாத்திரம் தாங்க எங்களோட வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா, அவருடைய வார்த்தையின்படி நாங்க நடப்போமா இருந்தா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் எங்களை ஒரு விஷயம் நோக்கி பார்ப்பாங்க. ஏன்னு சொல்ல தெரியுமா? அவ்வளவு அப்படி ஒரு ஆசீர்வாதம் எங்களுக்குள்ள நிரம்பி இருக்கிறத. ஒருவேளை நாங்க கர்த்தருடைய பிரசன்னத்துல நிக்கிறோம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், ஆண்டவர் சொல்லுகிற வழியில எல்லாம் நடக்கிறோம். ஆனாலும் சில வேளை எங்களுக்குள்ள ஏற்படுற அந்த மாற்றம் எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனா வெளியில இருந்து பார்க்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தெரியும் ஆண்டவர் எங்களோட வாழ்க்கையில செய்திருக்கிறதான அந்த பெரிதான மாற்றத்தையும் பெரிதான அற்புதத்தையும். ஹல்லேலூயா. அப்ப எங்களோட வாழ்க்கையை பிரகாசிக்கப்படுகிற தேவனை தாங்க நாங்க ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் அப்படி என்று உங்களுக்கு சொல்ல வேண்டுமா இருந்தா, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் உயர்ந்து இருக்கிறவர்களை உயர்த்துகிற தேவன் அல்ல, மாறாக புழுதியிலும் தூசியிலும் குப்பையிலும் கிடக்கிறவர்களை உயர்த்துகிறதான தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஜனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த உலகத்தில் உள்ள ஜனங்கள் யார அநேகமா நேசிப்பாங்க, யாரோட அநேகமா உறவு வச்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லி நாங்க பார்ப்போமா இருந்தா, இந்த உலகத்து ஜனங்கள் யாரிடத்துல அநேக சொத்துக்கள் இருக்குதோ, யாரிடத்துல நிறைய பணம் இருக்குதோ, யாரு கேட்டதெல்லாம் செய்வாங்களோ அவங்களிடத்துல தாங்க அவங்களுடைய அன்பு தனித்திருக்கும். மாறாக நீங்களும் நானும் அன்பு வைத்திருக்கிற தேவன் இந்த அனைத்துக்கும் அதிபதியாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? அப்ப நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எல்லா சகலவற்றையும் எங்களுக்கு கொடுக்கிறதான தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த அவ்வளவு ஐஸ்வர்யங்களும் நாங்கள் ஆராதிக்கிற தேவனிடத்துல இருக்கிறபடினால நாங்க அவரிடத்திலே அன்பு வைக்கிற பொழுது அது மிகவும் வல்லமையான காரியங்களை செய்யக்கூடியதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருடைய அன்பு இந்த உலகத்துல எத்தனை பேர் எங்க மேல அன்பு வச்சிருந்தாலும் அந்த அன்பை எல்லாம் மிஞ்சினதான, அந்த அன்பை எல்லாம் தாண்டினதான ஒரு தெய்வீக அன்புங்க. ஹல்லேலூயா. அந்த அன்பை ருசி பார்க்கணும்னு சொன்னா நீங்க அவருடைய சமூகத்துல வருகிற பொழுது மாத்திரமே அந்த அன்பை ருசி பார்க்க முடியும். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நான் முதல்ல சொன்னது போல இன்று கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது எங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தை காண முடியும். ஏனென்று சொன்னா, அப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபரை குறித்து இன்றைய நாளை நான் உங்கள் வேதத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதை நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாள்ல நாங்க வேதத்திலிருந்து பார்க்கிற போறோம். நாங்க வேதத்துல பார்த்தோம்னு சொன்னா ஆபிரகாமை குறித்து நாங்கள் வேதத்திலே பார்க்கிற பொழுது இந்த ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இவர் வருகிற பொழுது இவர் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, வசனம் சொல்லுது, ஆதியாகமத்தின் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனத்திலிருந்து நாங்கள் மூன்றாவது வசனம் மட்டும் பார்க்க போறோம். இந்த வார்த்தையில ஆண்டவர் ஆபிரகாமை எப்படி அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. நாங்க பார்த்தோம்னு சொன்னா, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தாரையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு ஆபிரகாமுக்கு? நீ உன் வீட்டை விட்டுட்டு, உன் தேசத்தை விட்டுட்டு, உன் உன்னிடத்துல இருக்கிற எல்லாவற்றையும் விட்டுட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இங்க வசனம் சொல்லுது, நான் சமீபத்தில் அந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது எனக்கு மிகவும் ஆச்சரியமான ஒரு வசனம் நான் வாசிச்சேங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் மேல வைக்கிறத அன்பை விட தன் தாய் மேலேயாவது, தன் தகப்பன் மேலேயாவது, தன் பிள்ளைகள் மேலேயாவது, அல்லது தன் மனைவியின் மேலாவது அதிகம் பாசம் வைத்திருக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க மாட்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இப்ப இங்க ஆபிரகாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வாராருங்க. எல்லாத்தையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் எல்லாவற்றையும் விட்டுட்டு வாராரு. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களை ஒரு வேளை ஆண்டவர் அவருடைய வேலைக்கு அழைப்பாரா இருந்தா அந்த வேலையிலே உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஊழியம் செய்யறவங்க ஒரு வேளை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஊழியத்துக்கு அழைப்பு உள்ளவங்க அல்லது ஊழியத்தை விட்டு பின்வாங்கி போனவங்க இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நான் உங்களுக்கு சொல்ல விருப்பம், அன்று ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிற பொழுது அவரிடத்துல அநேக காரியங்கள் இருந்திருக்கும், அநேக சொத்துக்கள் இருந்திருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு தான் அவர் வந்தாரு. ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே அவர் இருந்ததை பார்க்கிலும் அதிகமாய் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. இங்க ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்றாரு, வானத்து நட்சத்திரங்களை நோக்கி பாரு, கடற்கரை மணலை நோக்கி பாரு, உன் சன்னதியை இவ்வண்ணமாய் நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறாருங்க. ஹல்லேலூயா. அப்ப இப்ப ஆண்டவர் வாக்கு கொடுத்த தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தது ஒரே ஒரு மகன். ஹல்லேலூயா. இந்த ஒரு மகனை கொண்டு இந்நாள் மட்டும் அவருடைய சந்நிதி எண்ணி முடியாததாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்க ஊழியத்தெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்திருக்கலாம். நீங்க ஒருவேளை ஆண்டவர் உங்களை ஊழியத்துக்கு அழைத்தும் எப்ப நான் போறது, எப்படி நான் போறது, இதெல்லாம் எப்படி நான் விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு சொன்னதை நான் செய்து முடிக்கும் மட்டும் உன்னை நான் கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் ஊழிய பாதைகளுக்குள்ள ஆண்டவர் கொடுத்ததான ஊழியத்தை தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு அநேகர் அவங்க பாட்டுல அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அவர் அழைத்த ஊழியத்தை நீங்க உண்மையிலுமாய் செய்கிற பொழுது, அவர் அழைத்ததான அந்த அழைப்புக்கு நீங்கள் உண்மையுமாய் இருக்கிற பொழுது, அவர் உங்களை கொண்டு பெரிதான காரியத்தை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நான் சொல்றதுக்கு விருப்பம், இன்னைக்கு அநேகர் எங்களுக்கு ஆலயத்துல சரியான காணிக்கைகள் இல்ல, சரியான வருமானம் இல்ல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் ஊழியத்தை விட்டுட்டீங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, யார் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அன்று இஸ்ரவேல் ஜனங்களை வானத்து மன்னாவை கொடுத்து போஷித்த அந்த தேவனை நீங்க ஆராதிச்சு கொண்டிருக்கிறீங்க. காகத்தை கொண்டு எலியாவை போஷித்த அந்த தேவனை நீங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறீங்க. காகத்தை கொண்டு எலியாவை போஷிக்க கர்த்தரால முடியுமாயிருந்தா, வானத்து மன்னாவை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருடங்கள் பாலைவனத்திலே போஷிக்க அவர் முடியுமா இருந்தா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நீங்க வாசிச்சிருக்கலாம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாலைவனத்திலே கடந்து வருகிற பொழுது நாற்பது ஆண்டுகள் அவர்கள் பாலைவனத்திலே கடந்து வந்தாங்க. அவர்களுடைய செருப்பு தேயவும் இல்லை, அவர்களுடைய ஆடைகள் அழுக்காகவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாற்பது வருடங்கள் அந்த எந்த விவசாயமும் செய்யல. அவங்களுக்கு வானத்து மன்னாவை கொடுத்து போஷித்த அந்த தேவன் உங்களுடைய ஊழிய பாதைகளிலே உங்களை போஷித்து நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு என்ன பிரதர் தெரியும், இந்த ஊழிய பாதையில எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுமா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஈசாக்க ஆண்டவர் சொன்னாரு, நீ அவனை கொண்டாந்து எனக்காக பலி கொடுன்னு சொல்லி ஆபிரகாம் கீழ்ப்படிஞ்சாருங்க. கீழ்ப்படிஞ்சு பலி கொடுக்கிறதுக்காக போனாரு. நீங்க ஆண்டவருடைய வாழ்க்கையில் இருக்கிறதான உபத்திரவங்களை தாண்டி அந்த ஊழியத்துக்குள்ள நீங்க கடந்து போவீங்களா இருந்தா, ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறதான அந்த அழைப்புக்குள்ள நீங்க கடந்து போவீங்களா இருந்தா, அன்று இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்தவரும் அன்று எலியாவை காகத்தை கொண்டு போஷித்தவரும் உங்களை போஷித்து நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? அப்படியாக அநேக காரியங்களை விட்டுட்டு அநேக ஊழியங்களை விட்டுட்டு இன்னைக்கு வந்துட்டீங்களா? மறுபடியா எடுங்க, மறுபடியுமா ஆண்டவருடைய வேதத்தை கையில எடுத்து உங்களுடைய ஓட்டத்தை தொடருங்க. உங்களை நடத்த அவர் பெரிதும் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, வேதத்துல இந்த வசனம் எனக்கு மிகவும் பிடித்த வசனம். காரணம் என்று சொன்னீங்கன்னு சொன்னா, நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக நான் ஒரு இடத்துல இருந்தேன். அந்த இடம் எனக்கு சில வேளை ஒரு பாவமான காரியங்களாய் இருந்தது. அந்த பாவத்தோட நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனாலும் ஆண்டவர் என்னை அழைத்து வந்தாரு. அங்கிருந்து இந்த ஆபிரகாமை எப்படி அழைத்து வந்தாரோ அதை போலதாங்க கர்த்தர் என்னை கொண்டு வந்தாரு. இன்றைக்கு கர்த்தர் ஒரு பெரிதான ஆசீர்வாதத்துக்குள்ள என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு முன்பதாக சாட்சியாய் கர்த்தர் என்னை நிறுத்தி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? அப்படியாய் நடத்துகிற தேவனை தாங்க நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து அதன் வழியிலே நீங்கள் நடக்கிற பொழுது பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய அழைப்பு உங்க மேல இருக்குமா இருந்தா, ஆண்டவர் ஒரு காரியத்துக்காக உங்களை அழைப்பாரா இருந்தா, அவர் உங்களை நடத்தி செல்ல அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்களா? நீங்க விசுவசிப்பீங்களா? இருந்தா கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய பிரசன்னத்துல நீங்க நிப்பீங்க. ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்துல அவருடைய பிரசன்னத்துல காத்திருந்து விழித்திருந்து ஜெபித்து பாருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு அற்புதமான அதிசயமான காரியத்தை நிச்சயமாய் செய்வாருங்க. விசுவசிக்கிறவங்க மாத்திரம் உங்களோட தலைக்கு மேல ஒரு கரங்களை உயர்த்துறோம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கலங்காம இருங்க, வேதனைப்படாம இருங்க.
கர்த்தர் பெரியவர் என்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப எங்களுக்குள்ள ஒரு பெரிய தேவனை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை உருவாக்கிய மனிதனை அவருடைய நாசியின் சுவாசத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்த எங்களை மண்ணினால் உருவாக்கின அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் உருவாக்கின அந்த தேவனை எங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு இன்னைக்கு அநேகர் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலங்க விடுதலை இல்லை, அவங்க அநேக கஷ்டங்களோட இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கடுகளவு விசுவாசத்தோட அந்த மரத்தை பார்த்து நீ தள்ளுண்டு கடல்ல போய் விழுன்னு சொன்னா அது விழுகும்னு சொல்லி வசனம் சொல்லுது. இன்னைக்கு நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அந்த கடுகளவு விசுவாசம் எங்களுக்குள்ள இருக்கா என்று சொல்லி. ஹல்லேலூயா. எத்தனை பேருங்க விசுவாசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அப்ப அந்த கடுகளவு விசுவாசத்தோட இந்த மலையை பார்த்து நீ தள்ளுண்டு போ, அது கடல்ல போய் விழுன்னு சொன்னா விழுன்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்ப நாங்க எங்களை சோதித்து பார்க்கணும். எங்களுக்கு இடத்துல இருக்கிறதான பிரச்சனைகளுக்கு எத்தனையோ தடவை ஜெபிச்சிட்டோம், எங்களுக்கு இருக்கிறதான நோய்களுக்கு எத்தனையோ தடவை ஜெபிச்சிட்டோம், எத்தனையோ ஊழியக்காரவங்க என் தலையில கையை வச்சு ஜெபிச்சிட்டாங்க, எத்தனையோ பேர் எனக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க, ஆனாலும் இன்னும் எனக்குள்ள விடுதலை இல்லைன்னு நீங்க கேக்குறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுக்குள்ள அந்த கடுகளவு விசுவாசம் இருக்குதான்னு நீங்க பார்க்கணுங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? எனக்கு அங்க போனா விடுதலை கிடைக்கும், எனக்கு இங்க வந்துட்டா விடுதலை கிடைக்கும், எனக்கு அவங்க கையை வச்சு ஜெபிச்சாதான் எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யறதுக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வல்லமையை கொடுத்ததற்கான காரணம், ரட்சிக்கப்படாமல் இருக்கிற அநேக ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரும்படியாக. நீங்க ரட்சிக்கப்பட்டவங்களா இருந்தும் நீங்க அநேகரிடத்துல ஓடுறீங்க. ஏன்னு சொன்னா உங்களுக்குள்ள இன்னும் அப்படியான ஒரு விசுவாசத்தை காணல. ஹல்லேலூயா. ஒரு திமிர்வாத காரனை படுக்கையோட கடத்தி கொண்டு போய் அப்படியே கூரையை பிரிச்சு கொண்டு இறக்குறாங்க. இங்க ஆண்டவர் சொல்றாரு, அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு அவர்களை சுகப்படுத்தினேன் என்று சொல்லுவாரா இருந்தா, இன்றைக்கு எங்களிடத்துல ஒரு விசுவாசம், ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா எங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அந்த போதகர்கள் அந்த அற்புதங்கள் அடையாளங்கள் செய்கிற அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கிற அவர்கள் ஆராதிக்கிற அதே தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களிடத்துல உறுதியான நம்பிக்கையும் உறுதியான விசுவாசமும் அந்த கடுகளவு விசுவாசம் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா, நீங்க உங்களுடைய வீட்டு அறையில உங்களுடைய நீங்க அமர்ந்திருக்கிற இடத்துல இருந்து ஜெபிப்பீங்களா இருந்தா, நீங்கள் அமர்ந்திருக்கிற அந்த இடத்திலே கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. அப்படியாக என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். நான் அமர்ந்திருந்த என்னுடைய அறையிலே நான் அமர்ந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் என்ற வாழ்க்கையிலே விடுதலையை கொடுத்தார். நான் நீங்கெல்லாம் சொல்ற மாதிரி யாரையுமே தேடி போகல, அங்க மீட்டிங் நடந்தா அற்புதம் நடக்கும், அங்க போனா எனக்கு விடுதலை கிடைக்கும், இந்த ஊழியக்காரன் ஓட்ட போனா எனக்கு விடுதலை கிடைக்கும்னு நான் ஓடல. நான் ஒரே ஒரு விஷயத்தை பிடித்துக் கொண்டேன், கர்த்தர் மாத்திரமே விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதனை பிடித்துக் கொண்டேன். அவருடைய பாதத்திலே முழங்கால இருந்து செபிக்க தொடங்கினேன். அவருடைய பாதத்திலிருந்து கண்ணீரோட செபிக்க தொடங்கினேன். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக என்னை சாட்சியாய் நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படுகிற பொழுது பாருங்க, வசனம் அழகாய் சொல்லுகிறது, என் நாமம் பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நான் இறங்கி வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று வசனம் சொல்லுதுங்க. அப்ப ஆண்டவர் நீங்க எங்க பிரஸ்தாபப்படுத்துறீங்களோ, எந்த இடத்துல இருந்து ஆண்டவரை கூப்பிடுறீங்களோ, நிச்சயமாய் அந்த இடத்துக்கு தேவன் இறங்கி வந்து உங்களை தொட்டு ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்களை தொட்டு சுகத்தை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் தொட்டு உங்களுக்கு இடத்துல இருக்கிறதான எல்லா கட்டுகளையும் விடுதலையாக்கி எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாங்க செய்ய வேண்டிய காரியம் அந்த கடுகளவு நம்பிக்கை எங்களிடத்துல இருக்கணும். முதல்ல ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? எங்களை நாங்கள் இந்த நாளிலே சோதித்தறிந்து பார்க்கணுங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் இடத்துல அப்படியான கடுகளவு விசுவாசம் இல்ல. நாங்க ரட்சிக்கப்பட்டுட்டோம், நாங்க சேர்ச்சுக்கு போறோம், எல்லா காரியமும் செய்யறோம், வேதம் வாசிக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா நாங்க சில பேர் இன்னைக்கு நினைக்கிறோம், நாங்க ரட்சிக்கப்பட்டுட்டா போதும், வேதம் வாசிச்சுட்டா போதும், என் வாழ்க்கையில விடுதலை வந்துரும்னு சொல்லி நினைக்கிறோங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எப்ப அந்த கடுகளவு விசுவாசம் எங்களுக்குள்ள வந்து நாங்க எங்களுடைய நாங்க இருக்கிற இடத்துல அமர்ந்து முழங்கால் படியிட்டு கண்ணீரோட, ஆண்டவரே எனக்கு விடுதலையை தாங்க, என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க, என்னுடைய வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன்னு எத்தனை பேர் நீங்க சொல்லுறீங்களோ அத்தனை பேர் விடுதலை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில அப்படியான விடுதலை இல்லாம, அப்படியான நம்பிக்கை இல்லாம, அப்படியான விசுவாசம் இல்லாம நீங்க எல்லா இடத்துக்கும் ஓடிக்கொண்டு இருக்கிறீங்களா? அந்த தவறை செய்யாதீங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, முதல்ல கர்த்தருடைய பிரசன்னத்துல கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து பாருங்க. நீங்க அமர்ந்து அந்த கடுகளவு விசுவாசத்தோட நீங்க ஜெபித்து பார்ப்பீங்களா இருந்தா அந்த விசுவாசத்தை நீங்க காண்பீங்க. ஹல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இங்க சொல்லல, நீ அங்க போனா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று ஆண்டவர் சொல்லல, நீ இந்த இடத்துக்கு போனா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதம் சொல்லல, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆகையினாலே நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்க அநேக பிரச்சனைகள், அநேக கட்டுகளோடு விடுதலை இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் அப்படி இருக்கிற ஒரு நபராக இருந்த அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில என்னால ஊழியம் செய்ய முடியல, அந்த ஊழியத்துல இவ்வளவு பிரச்சனை, என்னால இந்த ஓட்டத்தை ஓட முடியல, நான் நோயோடு இருக்கிறேன், நான் கடன் பிரச்சனையோட இருக்கிறேன், என் குடும்பத்துல பெரிய கட்டு, என் குடும்பத்துல நிலையான சமாதானம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா? நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதாங்க. கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து அவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து முழங்கால இருந்து கண்ணீரோட நீங்க ஜெபிப்பீங்களா இருந்தா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கை கொண்டு அற்புதமான காரியத்தை செய்வார். அதை உங்களை சுற்றி உள்ள யாவரும் காண்பார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு நேரம் ஆண்டவர் உங்களுக்கு கொடு உங்க மேல வச்சிருக்கிற பிரசன்னத்தை, ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிறதான அந்த அன்பை ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிறதான அந்த விடுதலைய, ஆண்டவர் உங்க மேல வச்சிருக்கிறதான ஆசீர்வாதம் ஒருவேளை உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நிச்சயமாய் சொல்லுகிறேன், உங்களை சுற்றி உள்ள எல்லாரும் பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களை சுற்றி உள்ள எல்லாரும் பார்க்கும்படியாக அவருடைய பிரசன்னத்தினால உங்களை நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையினால விசுவாசத்தோட நம்பிக்கையோட கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து முழங்கால் படி இருந்து நீங்க ஒரு விசை ஜெபித்து பாருங்க. இந்த நாளிலே அந்த விடுதலையை நீங்க உணர போறீங்க. இந்த நாளிலே அந்த ஆசீர்வாதத்தை உணர போறீங்க. இந்த நாளில நீங்க வாங்கினதான கடனை தேவன் கட்ட போகிறார். இந்த நாள்ல நீங்க நோயோடு இருக்கலாம், அந்த நோயிலிருந்து நீங்க விடுதலை ஆக போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அநேக கட்டுகள் இருக்கலாம். இந்த நாள் அப்படியாய் விசுவாசத்தோட நீங்க ஜெபிப்பீங்களா இருந்தா அந்த கட்டுகள் இந்த நாளில உடைக்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. ஆகையினால ஒரு விசை கண்களை மூடி கர்த்தரிடத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஒரு விசை கர்த்தரிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க, ஆண்டவர் அற்புதமான காரியத்தை செய்ய போகிறார். ஆகையினாலே இது விசுவசிக்கிற அந்த வார்த்தையை தியானிக்கிற ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்த அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினால இந்த வார்த்தையை விசாரிக்கிற, இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தைகளை சொன்ன தேவன் இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுக்க அவர் ஆசைப்படுகிறார். ஹல்லேலூயா. ஒரு ரட்சிப்பை கொடுக்க கர்த்தர் ஆசை ஆசைப்படுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒரு மனப்படுவீங்களா? இந்த நேரத்துல ஒரு மனப்படுவீங்களா? உங்களுடைய கண்களை எப்படியாய் மூடி உங்களுடைய வலது கரத்தை கர்த்தருக்கு நேராய் உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, இப்படியான கட்டுகளோட இருக்கிறேன்ப்பா, இப்படியான பிரச்சனைகளோட இருக்கிறேன், இப்படியான ஒரு நோயோட இருக்கிறேன், இப்படியான எனக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, இந்த காரியங்கள்ல இருந்து என்னால வெளியில வர முடியல அப்படின்னு சொல்லி கண்ணீரோட இருக்கிறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரிய, தேவனுடைய பிரசன்னம் உங்களை நிரப்புகிறதான இந்த வேளையில உங்களுடைய கரங்களை நேராய் கர்த்தருக்கு உயர்த்தி ஆண்டவரிடத்துல உங்களை முழுதுமாய் ஒப்பு கொடுங்க. ரீமா தோராபா சதரபரி அந்தரபா. கர்த்தாவே, இந்த நேரத்திலே நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே ஆண்டவரே, யாரெல்லாம் இப்படியான காரியங்களோடு இப்படியான வேதனைகளோடு இந்த நேரத்திலே ஆண்டவரே உம்முடைய பாதத்திலிருந்து ஜெபிக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையை நீர் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு ரட்சிப்பை நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தாவே, நீர் வாக்கு கொடுத்தீர, நோய்களை சுகப்படுத்தவும் பேய்களை உங்களுக்கு விரட்டவும் நான் அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொன்னீர. நீர் கொடுத்த அந்த அதிகாரத்தோடு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த இடத்துல இந்த வீடியோவை பார்த்து ஆண்டவரே, இந்த வீடியோவுக்கு முன்பதாய் அமர்ந்து யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவங்களோட வாழ்க்கையில ஒரு தேவ பிரசன்னத்தை உணர்வார்களாக இயேசுவின் நாமத்தினால. அப்பா ரியந்தர மௌடர ஹதுரியந்தரபா, இவர்களுடைய கடன் பிரச்சனை மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களை அநேக நாள் பிடித்து வைத்திருக்கிறதான இந்த நோயின் கட்டு இயேசுவின் நாமத்தினாலே இந்த நேரத்திலே விடுதலை அடைவார்களாக. இவர்களை கட்டி வைத்திருக்கிறதான கட்டு உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. இவர்களுடைய குடும்பத்துக்கு நிலையான சமாதானம் அப்பா கடந்து வரும்படியாய் நான் ஜெபிக்கிறப்பா. அப்பா, அநேகர் பிள்ளைகளை குறித்து கண்ணீரோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறான் அப்பா. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. அப்பா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறதான ஒரு சகோதரியுடைய வாழ்க்கையில அநேக நாள் நோயின் கட்டுகளோடு கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த சகோதரியை நீர் தொடுவீராக இயேசுவின் நாமத்தினால. அந்த நோயிலிருந்து நீர் விடுதலை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினால. ஒரு ஆண்டவரே, அன்று மேல் வீட்டு அறையில வீசப்பட்ட அந்த சடுதியான காற்று இயேசுவின் நாமத்தினால இந்த குடும்பத்துக்குள்ளாய், இந்த சகோதரனுக்குள்ளாய், இந்த சகோதரிக்குள்ளாய், இந்த அவர்களுடைய வாழ்க்கைக்குள்ளாய் வீசப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு அற்புதத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்பா நீ செய்யுகிறபடினாலே நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இவர்களுடைய வாழ்க்கை, இவர்களுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்கிறபடினாலே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. கூட இருங்க ஆண்டவரை, பொறுப்படுங்கப்பா, வழி நடத்துங்க. இவர்கள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, பெரிதான அற்புதமான காரியத்தை இவர்களுடைய வாழ்க்கையிலே பிதா குமாரன் பரிசுத்தாவின் வழியாய் நீ செய்யும்படியாய் உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ளாய் அப்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நாள் உங்களை விடுவித்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த வாரம் முழுதும், இந்த மாதம் முழுதும் கர்த்தர் அவருடைய பிரசன்னத்தினால் உங்களை நிரப்பி, நீங்க யார் யாருக்கிட்டீங்களோ கடன் வாங்குனீங்களோ அவங்கள்ட்ட நீங்க கடன் வாங்குறது இல்ல, இனி நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாகவும், நீங்க யாருக்கால உங்களோட நோயோட நீங்க இருந்தீங்களா, நீங்க இனி நோயோட இல்ல, நோயுள்ளவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்களாயும், நீங்க கட்டுகளோட இருந்தீங்களா, குடும்ப சமாதானம் இல்லாம இருந்தீங்களா, இன்றைக்கு உங்களுடைய வார்த்தையை கேட்டு அநேக குடும்ப குடும்பங்கள் சமாதானமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்களா? விசுவசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க. தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் இந்த வாரம் முழுதும் இந்த மாதம் முழுதும் உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.